வணக்கம், Astro Tamil Leo Channel. நான் உங்கள் லியோ எம் சிவராமன். புத்தாண்டு ராசி பலன்கள் 2026ஆம் ஆண்டு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிங்க, நம்ம ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோடு ஷேர் பண்ணுங்கள். இது உங்கள் சேனல், ப்ரொமோட் பண்ணுங்கள். மகர ராசி அன்பர்களே, இந்த வருடம் உங்களுக்கு எப்படி இருக்கிறது என்பதை இப்பொழுதே பார்த்து விடுவோம். கிரக நிலவரங்கள், கிரகச்சாரம். மகர ராசி அன்பர்களுக்கு இந்த 26ஆம் ஆண்டு கிரகச்சாரங்கள் உங்கள் முயற்சிகளுக்கு துணையாக இருக்கும். சிறப்பான ஆண்டாக அமையும். ஆண்டின் முதல் பகுதியில் ஜனவரி முதல் ஜூன் வரை குரு பகவான் ஆறாம் வீடான மிதுன ராசியில் சஞ்சரிக்கிறார். இது வேலை பளுவை அதிகரித்தாலும் போட்டித் தேர்வுகளில் வெற்றி, கடன் நிர்வாகத்தில் மற்றும் ஆரோக்கியத்தில் மேம்பாட்டிற்கு வழிவகுக்கும். ஜூன் மாதத்திற்கு பிறகு குரு பகவான் உங்கள் ஏழாம் வீடான கடகராசிக்கு செல்லும்போது திருமண உறவில் கூட்டுத் தொழிலிலும் மிகுந்த நன்மைகள் அள்ளித்தரும் பொற்காலமாக அமையும். உங்கள் ராசிநாதன் சனி பகவான் ஆண்டு முழுவதும் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடமான மீன ராசியில் சஞ்சரிப்பது ஒரு சிறந்த யோகமாக கருதப்படுகிறது. இதன் மூலம் உங்கள் தைரியஸ்தானம், தன்னம்பிக்கை பன்மடங்கு கூடும். நீங்கள் எடுக்கும் காரியங்கள் அனைத்து முயற்சிகளும் எளிதில் வெற்றி பெறும். ராகு உங்கள் இரண்டாம் வீட்டில் கும்பராசியில் சஞ்சரிப்பது உங்கள் பேச்சில் ஆளுமை திறமை, நிதி விஷயங்களில் திடீர் மாற்றங்களையும் ஏற்படுத்தலாம். கேது உங்கள் எட்டாம் வீடு இடமான சிம்ம ராசியில் இருப்பதால் மறைமுக விஷயங்கள் மற்றும் ஆன்மீக விஷயங்களில் நாட்டம் கூடும். இப்பொழுது பொருளாதாரம் மற்றும் நிதி நிலைமையை பார்ப்போம். பணப்புழக்கம் அதிகரிக்கும். பொருளாதாரத்தை பொறுத்தவரை ஆண்டு முழுவதும் பணப்புழக்கம் சீராக இருக்கும். இரண்டாம் வீட்டில் உள்ள ராகுவின் ஆதிக்கம் திடீர் பண வரவுகளை வாய்ப்புகளையும் உருவாக்கி தரும். நீண்ட நாட்களாக கடன் கொடுத்து திரும்ப வராது என்று நினைத்திருந்த கடன் வந்து சேரும். ஆறாம் வீட்டில் குரு பலத்தால் உங்கள் கடன்களை திட்டமிட்டு அடைக்க வழி கிடைக்கும். ஜூனுக்கு பிறகு ஏழாம் வீட்டில் குரு பார்வை வருவதால் லாபஸ்தானத்தில் மீது விழுவதால் கூட்டு முயற்சிகள் மற்றும் வியாபாரங்கள் மூலம் எதிர்பார்த்த லாபங்கள் கிடைக்கும். முதலீடுகளில் இருந்த சிக்கல்கள் நீங்கி நிதி நிர்வாகங்களில் அதிக கவனம் தேவை. தொழில் மற்றும் உத்தியோகம், வேலை நிச்சயம். உத்தியோகம் துறைகளில் உங்கள் மகர ராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டு மிகவும் சிறப்பாக அமையும். மூன்றாம் வீட்டிலுள்ள சனி பகவான் பலம் உங்களுக்கு உழைப்புக்கு ஏற்ற அங்கீகாரமும் கொடுக்கும். நீங்கள் ஒரு வேலையை முடிக்க நினைத்தால் அதில் விடாமுயற்சியுடன் உழைத்து வெற்றி காண்பீர்கள்.
முதல் பாதியில் ஆறாம் வீட்டில் குரு பகவான் வேலை பளு அதிகரித்தாலும் உங்கள் எதிரிகளை நீங்கள் எளிதில் சமாளிப்பீர்கள். உத்தியோகத்தில் இருந்த போட்டி மனப்பான்மை மறையும். ஜூன் மாதத்திற்கு பிறகு ஏழாம் வீட்டின் குருவின் பார்வை உங்கள் தொழில் ஸ்தானத்தின் மீது விழுவதால் பதவி உயர்வுக்கான வாய்ப்புகள் கூடி வரும். தொழில்களில் தொழில் முனைவோர் மற்றும் வியாபாரிகளுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கைகூடி வரும். கூட்டுத் தொழில் பலப்படும். குடும்பம் மற்றும் உறவுகளின் அந்யோன்யம் மேம்படும். குடும்ப உறவுகளை பொறுத்தவரை ஆண்டின் இரண்டாம் பாதி பொற்காலமாக என்றே கூறலாம். ஜூன் மாதத்திற்கு பிறகு ஏழாம் வீட்டில் குரு உங்கள் ராசியை பார்ப்பதால் திருமணத்தடை நீங்கி சுபகாரியங்கள் சிறப்பாக நடைபெறும். தாம் சிறு சிறு மனக்கசப்புகள் இருந்தாலும் அந்யோன்யம் அதிகரிக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அமைதி நிலைக்கும். இரண்டாம் வீட்டிலுள்ள ராகுவால் உங்கள் பேச்சில் அதிக ஆதிக்கம் செலுத்தாமல் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. சனியின் பலத்தால் சகோதர சகோதரிகளுடன் இருந்த உறவு மேலும் பலப்படும். மூத்தவர்களின் ஆசிகளையும் பெறுவீர்கள். ஆரோக்கியம் மற்றும் கல்வி மேம்படக்கூடும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரையில் ஆறாம் வீட்டு குரு முதல் பாதியில் மூன்றாம் வீட்டு சனியும் உங்கள் உடல் நலத்தை சாதகமாகவே உள்ளார்கள். நீண்ட நாட்களாக இருந்து வந்த உடல் உபாதைகள் குறைந்து நல்ல முன்னேற்றம் காணப்படும். எட்டாம் வீட்டு கேதுவால் எதிர்பாராத உடல்நலக் குறைவுகள் பாடுகளுக்கு கவனம் தேவை. எச்சரிக்கை, உடற்பயிற்சி மற்றும் ஆரோக்கியமான உணவு பழக்க வழக்கங்கள் முக்கியம். கல்வி பயிலும் மாணவர்களுக்கு இந்த ஆண்டு வெற்றி நிச்சயம். ஆறாம் வீட்டு குருவின் பலத்தால் போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெற வாய்ப்புகள் அதிகம். உங்களின் கடின உழைப்பால் மகத்தான வெற்றிகளை பெறலாம். இறுதி குறிப்பு, பரிகாரங்கள். சனிக்கிழமைகளில் சனீஸ்வரனை வணங்கி வர உங்கள் லாபமும் வெற்றி முயற்சிகளும் பன்மடங்கு உயரும். நன்றி அன்பர்களே. இந்த ஆண்டு சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள். இது உங்களோட சேனல். நன்றி, வணக்கம். வாழ்க பல்லாண்டு.